நம்ம தமிழ்நாட்டுல இல்ல. ஆனா அங்க ஒரு மினி தமிழ்நாடு இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? கவனமா கேளுங்க. இந்த ரகசியம் ஃபேமிலி மேன் சீசன் த்ரீ தொடருக்கு அப்புறம் தான் நிறைய பேருக்கு தெரிய வந்துச்சு. இது உங்க புவியியல் அறிவை மாத்திடும். அடுத்த ஐம்பது வினாடியில முழு உண்மையும் பாருங்க. இப்போ எல்லாரும் பேசிக்கிற மோரே பத்தி தான். அது எங்க இருக்கு? நம்ம இந்திய எல்லைக்கு பக்கத்துல மியான்மர் நாட்டுக்குள்ள. அங்க ஃபுல்லா தமிழ் மக்கள். ஆனா உண்மை என்னன்னு தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல மியான்மர்ல ராணுவ ஆட்சி வந்தப்போ ஜெனரல் நீவின் அங்க இருந்து தமிழர்களை, அதாவது நம்ம தாத்தா பாட்டிங்க தலைமுறைய அவங்க சொத்து எல்லாவற்றையும் பறிச்சுட்டு நாட்டை விட்டு வெளியேற சொன்னாரு. ஐயோ, கிட்டத்தட்ட மூன்று லட்சம் தமிழர்கள் அகதிகளா வெளியேறினாங்க. தொழில், விவசாயம்னு வாழ்ந்தவங்க எல்லாமே இழந்துட்டாங்க. அப்படி வெளியேறியவங்க மறுபடியும் மியான்மருக்குள்ள போக முயற்சி பண்ணும்போது எல்லையில தடுத்து நிறுத்தப்பட்டாங்க. அப்படி அவங்க முகாமிட்ட இடம்தான் இப்ப இருக்கிற மோரே. அங்க தமிழர்கள் அப்படியே தங்கிட்டாங்க. பர்மிய மொழி தெரிஞ்சதால அவங்க எல்லை தாண்டிய வர்த்தகம் செய்ய ஆரம்பிச்சாங்க. வியாபாரம் வளர வளர மோரேல தமிழர்கள் எண்ணிக்கையும் அவங்க செல்வாக்கும் அதிகமாகிடுச்சு. சூப்பரா அங்க தமிழ் மக்கள் கட்டிய கோயில்களும் திருவிழாக்களும் இன்னைக்கும் நடக்குதுன்னா பாத்துக்கோங்க. ஒரு மினி தமிழ்நாடே உருவாகிடுச்சு. இந்த மோரே தமிழர்கள் நம்ம வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் விட்டு கொடுக்காம போராடினதுக்கு ஒரு சாட்சி. அவங்க வரலாறு பத்தி இன்னும் நிறைய நாம தெரிஞ்சுக்கணும். மணிப்பூர் தமிழர்கள் பத்தி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்ல இப்போதான் தெரியுமா? இந்த வியக்க வைக்கும் வரலாற உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. லைக் பண்ணிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க, மியான்மர்ல ஒரு மினி தமிழ்நாடு ஆச்சரியமா இல்ல?